மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகராட்சி 1வது வார்டில் 100 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாத சுடுகாடு உள்ளது. 1000 குடும்பத்தினர் பயன்படுத்தும் இந்த சுடுகாட்டில் உடலை தகனம் செய்ய வரும்போது பொதுமக்கள் சுடுகாட்டை சரி செய்து உடலை எரிக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. சுடுகாடு பாதை இல்லாமல் திறந்த வெளியில் இருப்பதால் மழைக்காலங்களில் இறந்தவர் உடலை எரிப்பதற்கு பொதுமக்கள் ரூபாய் 15,000 முதல் செலவு செய்து தற்காலிக கொட்டகை அமைத்து தகனம் செய்கின்றனர். மேலும் இந்த பகுதியில் பல்வேறு தெருக்களில் நகராட்சியால் சேகரிக்கப்படும் குப்பைகள் கொண்டு வந்து கொட்டுவதால் கடுமையான துர்நாற்றம் வீசி சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு வருகிறது. சுடுகாட்டிற்கு அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்களில் பொதுமக்கள் ஈடுபட்ட நிலையில் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்நிலையில் இன்று மாப்படுகை கிராமத்தில் இருந்த மூதாட்டியை தகனம் செய்வதற்கு சேரும் சகதியுமாக காடாக இருந்த சுடுகாட்டு பாதையை JCB எந்திரம் கொண்டு சுத்தம் செய்து உடலை தகனம் செய்தனர். ஒவ்வொரு முறையும் உடலை தகனம் செய்ய சுடுகாட்டை ரூபாய் 15,000 வரை செலவு செய்து சீரமைக்க வேண்டிய அவலநிலை உள்ளதால் சுடுகாட்டிற்கு நிரந்தர பாதை ஏற்படுத்தி மயான கொட்டகை அமைத்து அனைத்து வசதிகளும் செய்து தர வேண்டும், நகராட்சி குப்பைகளை சுடுகாட்டு பகுதியில் கொட்டுவதை தடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பலமுறை போராட்டம் நடத்தியும் சுடுகாட்டிற்கு அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என்று பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மயிலாடுதுறை நகராட்சி பகுதி மாப்படுகை கிராமத்தில் உள்ள மக்கள் இங்கே வந்து தகனம் பண்ணக்கூடிய இடம். இது பார்த்தீங்கன்னா 100 ஆண்டு கால சுடுகாடு. இதுக்கு வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 30-40 ஆண்டு காலமாக இதுக்கு வந்து எங்களுக்கு அடிப்படை வசதி வேணும்னு எரிக்கொட்டை முதற்கொண்டு எதுவுமே கிடையாது. சும்மா சகதியில் கோழி குடல் நாத்தத்தில் தான் போகணும், அப்படி தான் இருக்கும். 30 ஆண்டு காலமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் மட்டுமே கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமாக இதை வந்து மனு கொடுக்குறேன். 1100க்கு ஃபோன் பண்ணியிருக்கேன். தமிழக முதலமைச்சர்கிட்ட 3 முறை மனு கொடுத்துருக்குறேன். ஆனால் எந்த இதுவும் கிடையாது. இன்றைக்கி வந்து என்னோடய அத்தை இறந்து போயிட்டாங்க. அந்த இறந்தவங்களை நம்ம தகனம் பண்ணுறதுக்கு இது உள்ளே தான் போகணும். எரிக்கொட்டை கிடையாது. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. உள்ளே போய் ஒரு ஷெட்டு, தற்காலிக ஷெட்டு போட்டு ஒரு 6000 7000 செலவு பண்ணி ஷெட்டு போட்டு அதில் தான் கொளுத்தணும். அது மாதிரி போகிற வழி நல்லா இருந்தால் தான் அந்த ஷெட்டு போடுறதுக்கு போக முடியும். அது மாதிரி உள்ள ராட்டி விறகு இதெல்லாம் வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும். இப்போ நாங்கள் நேற்று சாயந்தரத்துலேருந்து இதுக்கு ரோடு போடுறதுக்கு வேலை பார்க்குறோம். கொட்டுற மண்ணெல்லாம் குழ குழன்னு உள்ளே போகுது. இப்போ கொஞ்சம் இன்றைக்கி வெக்காளிச்சிருக்கிறனால இன்னொரு ஒரு மணி நேரம் ஆகிடும். 11 மணிக்கு எடுக்கணும்னு முடிவு பண்ணோம். 11 மணிக்குள்ளே இங்கே வேலையே முடியாது போல இருக்குது. அதுக்கப்புறம் 12 1 மணிக்கு தான் அடக்கம் பண்ணலாம் போல இருக்குது. இது சம்மந்தமாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டால் அவங்களும் நகராட்சியில் சொல்லி மண் கொட்டுறேன்னு இருக்கிறாங்க. இது வந்து நிரந்தர தீர்வு. தமிழக முதல்வர் அளவுக்கு மனு கொடுத்து நடக்கலைன்னா தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்தில் எடுத்துகிட்டு கடைசியாக செத்ததுக்கு அப்புறமாவது மனுஷன் நிம்மதியாக போகிறதுக்கான வழியை பண்ணி கொடுக்கணும். சுடுகாடு மற்றும் இடுகாடு அந்தாண்ட இருக்குது. அது ரெண்டுக்கும் அடிப்படை வசதி எப்படின்னா சுற்றுச்சுவர், தண்ணீர் வசதி, சாலை வசதி, ஒரு சோலார் லைட்டு வசதி எல்லாம் பண்ணி கொடுக்கணும். எரிக்கொட்டை கட்டி கொடுக்கணுங்கிறது எங்களோட கோரிக்கை. நல்லது.